உள்ளிட்ட கூடிய உறவுகளுக்கும் அன்பு வணக்கம் தமிழ்நாட்டு அரசியல் இடைத்தேர்தல் என்றாலே திருவிழா போல எங்கு பார்த்தாலும் பணங்களாக கொட்டி கிடக்கின்ற ஒரு பெரிய நிகழ்வு போல கொண்டாட்டங்கள் போல இந்த தேர்தல மக்கள் பாக்குறோம் தேடி தேடி அலைகிறோம் எங்கேயாச்சும் ஒரு பத்து பேர் இருப்பாங்களா அப்படின்னு நமக்கான மொத்த வேலையை திமுக தானே செய்யுது அவங்க கூட்டி வச்சிருப்பாங்க நம்ம போய் பேசுவோம் அவங்க கூட்டி வச்சிருப்பாங்க நாங்க போய் பேசிடுவோம் வேற வழி இல்லை பாருங்க ஊருக்கு ஊரு எங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சாவுல இருந்து ஒரு பதினஞ்சு நாள் ஒரு கொட்டாயம் போட்டு உட்காந்துருப்பாங்க மூணு சீட் விளாண்டுக்கிட்டு நல்லன்னா அந்த நம்மைக்குமே விளாண்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க பதினஞ்சு நாள் வரைக்கும் ஏன்னா அந்த இறந்து போனவங்க வீடு வந்து ரொம்ப யாருமே இல்லாதவங்க அப்படின்னு ஆயிடக்கூடாது அதனால நாங்க எல்லாம் இருக்கிறோம் அப்படின்னு உட்கார்ந்து அதாவது பரவாயில்ல அது உறவுகளை நம்ம காட்டிக் கொள்வதற்கு உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதற்கு அந்த கொட்டாய் போட்டிருக்காங்க இப்போ நமக்கு பகுதியில் போட்டிருக்காங்க பாருங்க இந்த கொட்டாய்கள்லாம் உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதற்கோ அல்லது உறவுகளை பற்றி பேசிக் நாங்கள் இருக்கிறோம் என்ற நம்பிக்கைக்கோ இல்லை அதிகபட்சம் பத்தாம் தேதி வரைக்கும் அந்த கொட்டாய் இருக்கும் அதற்கு பிறகு யாராவது அந்த பக்கம் வருவாங்களா அப்படின்னா வரமாட்டாங்க யதார்த்தத்தை சிந்திச்சு பாருங்க நான் பல தலங்கள்ல சொல்லிட்டு தான் இருக்கேன் வீடு வீடாக வந்து கணக்கு என் உண்மையிலே எனக்கு காலையில இந்த அண்ணி ஒரு பக்கத்துல மதியத்துல பார்க்கும் போது பாத்தீங்கன்னா ரொம்ப வருத்தமா இருக்கு ஒரு இருநூறு பெண்கள் கொடி எடுத்துட்டு போறாங்க அதுல முன்னாடி நாலு பொறுப்பாளர் அதுல வந்து ஜெயிக்க போவது யாரு ஜெயிக்க போகுதுன்னு சொல்ல ஜெயிக்க போவது யாரு உதயசூரியன் பாருங்கிறாங்க வாயில கொஞ்சம் விளக்கண்ணை ஊத்துங்க அப்படிலாம் காலையில பண்ணு விளக்கும் போது வேப்பூச்சி போட்டு வளர்க்கலாம்னு சொல்லி ப்ரெஷ்ஷு டூத் ப்ரெஷ் பேஸ்ட் வச்சு வளர்க்கலாம்னு சொல்லி நாக்கு வலிக்கிறதுக்குமே ஒரு பட்டை அதை வாங்கி சரட்டு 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 சரட்டுன்னு வலிச்சாது விடுங்க ஜபிக்க யாரு உதயசூரியன் பார் இதை சொல்றதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க இதை வந்து காஞ்சிபுரத்துல இருந்தும் இளம்லை சேலம் இளம்பிள்ள இருந்து ஒரு கடையிலேருந்து போன் அடிச்சாங்க திமுக பல்காரர் போட்டுருந்து வாங்கினாங்க எழுபது ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்காங்க புடவை ஆனால் எழுநூறு ரூபாய்க்கு ஸ்டிக்கர் ஓட்டியிருக்காங்க அந்த புடவையில் அந்த புடவையும் வந்து கொண்டுருக்கு இந்த புடவை ஆயிரம் ரூபா ஒரு நாளைக்கான பணம் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானித்து விடுமா நான் சாரசாரையாக போற பெண்களை உங்களுடைய ஓட்டு ஒரு சாராய புதுசாக மரியாதைக்குரிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தீபாவளி போன சார தீபாவளிக்கான புது வித மக்களுக்கான ஒரு பெரிய ஒரு அன்பளிப்பை கொடுக்க தயாரா இருக்கிறார் என்னன்னு கேட்டீங்கன்னா அது நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்

ஐயா இதுல மரியாதைக்குரிய துரைமுருகன் அவர்கள் நீர்வளத்துறை அமைச்சரா இருக்கிறார் அவர் ஒரு பக்கம் வந்து சொல்றாரு ஏன் கள்ளச்சாராயத்தை குடிச்சாங்க தெரியுமா சும்மா அப்படியே கதை சொல்றாதீங்க நாங்க ஊத்துற சாராயத்துல கிக்கு இல்லையா சாராயத்துல கிக்கு குறைவாக இருப்பதனால் கள்ளச்சாராயத்தில் கூடுதலாக இருக்கிறது எப்படி தெரியும் அவருக்கு ரெண்டு லோட்டம் உள்ள இறக்கிருக்கார் இதுல கிக்கு இருக்கு இதுல கிக்கு இல்லைன்னு எப்படி தெரியும் குடிச்சு பார்த்தா தானே தெரியுமா ஒட்டுமொத்த வியாபாரிகள் ஒட்டுமொத்தமாக அப்படியவர்களுக்கு நாம் வாக்கு செலுத்தி வெல்ல வைத்து அதிகாரத்தை கொடுத்தது போக அவர்களுடைய கொடியை பிடித்து கொண்டு போகுது போகிறோம் குடும்பத்துக்கு மேலே கள்ளக்குறிச்சி பாதிக்கப்பட்டது இல்லையா அவங்க வைத்தான் அந்த கொடியா வருது அந்த உதயசூரியன் படமா வருது உங்க வீடுகள் இது பல பெண்களுடைய தாலி அறுத்த படம் தான் உங்க வீட்டிலிருக்கு அதை எடுத்துட்டு போறாங்க அன்னியூ சிவா இருந்தா கூட அவ்வளவு கோபம் வராதுன்னு சேர தூக்கிட்டு அடிக்க வர்றாங்க நேற்று எனக்கு பெரிய சந்தேகம் இவர் யார் அவருக்கு அங்காளி பங்காளியா வாங்கின ஐநூறு ரூபாய்க்கு மேல கூற மாதிரி ஐநூறு வாங்கினா ஐநூறு பேசுங்க தம்பி ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் பேசாதீங்க அது வந்து ஓவர் ஆக்டிங்னு ஒதுக்கி வச்சிருவாங்க ஐநூறு ரூபாய்க்கு பேசுங்க இல்ல ஒரு கோட்டருக்கு பேசுங்க அது ஒரு கோழி பிரியாணி அளவுக்கு சத்துள்ளதா பேசுங்க சேர தூக்கிட்டு அடிக்க வந்தாரு அவங்க எட்டு பேர் இருந்தாங்க நம்ம ஒரு இரநூறு பேர் இருந்தா அப்படியே வியாபாரி உட்காந்து நீங்க சேர தூக்கிட்டு போற குரூப் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும் ஏன்னா ஒண்ணு கூட்டத்துக்கு பணம் கொடுக்கலாம் சேராது மிச்சம் அப்படின்னு தூக்கிட்டு போற குரூப் எதுக்கு எடுத்தாலும் சேர தூக்குறது ஒட்டுமொத்தமாக ஒரு சாராய கோஷ்டிகளுக்கு வாக்கு செலுத்தி அவங்கள வெள்ள வச்சதோடு மட்டும் இல்லாம என்ன பாலாறு தேனாறு கடந்த மூன்றாண்டு காலத்துல மரியாதைக்குரிய ஐயா புகழேந்தி அவர்கள் கொடுத்துட்டாரு சரியா குடிநீர் வந்துருச்சா நல்ல கல்வி கிடைச்சிருச்சா தூய குடிநீர் கிடைச்சிருச்சா நல்ல மருத்துவம் கிடைச்சிருச்சா ஒண்ணும் இல்ல பெண்களுக்கு வேலை இல்லை படித்தவர்களுக்கு வேலை இல்லை அந்த விக்கிரவாண்டி பகுதியில் இருக்கிற எல்லாரும் பாண்டிச்சேரி போய் தான் வேலை செஞ்சு இது என்ன மாதிரியான போக்கு ஏன் தமிழன் அறத்தை மறந்து போனான் உண்மையில் சொல்ல போனால் இந்த மண்ணு நிலை பெற்றிருப்பதற்கு அறம் காரணம் என்றால் தொண்ணூறு விழுக்காடு அந்த அறத்தை தூக்கி நிறுத்தியவன் தமிழன் எவ்வளவு பெரிய மாண்புக்குரியவன் பஞ்சாப்லவே பாருங்க பஞ்சாபிய அந்த ஊர்ல எல்லாம் பிச்சைக்காரர்களே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க என்ன காரணம்னா உழைப்பின் மீது அவன் கொண்ட பற்று அதோடு மட்டுமல்ல அவனுடைய கலை அவனுடைய வீரம் அவனுடைய பண்பாடு அவனுடைய உணவு எல்லாமே அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட்டு கொண்டே இருக்குது ஆனா ஒரு முல்லை கொடிக்கு தேர கொடுத்தவன் மயிலுக்கு போர்வை கொடுத்தவன் ஒரு அரண்மனை வாயில ஒரு மாடு வந்து தன்னுடைய கன்றை கொன்று விட்டா கொன்று விட்டார் அவனுடைய மகன் என்று ஒரு மணி இசைத்ததுக்காக பெற்ற மகனே ஒத்த மகனே கொன்று குவிச்ச ஒரு தமிழ் மக்களுடைய வாரிசுகள் தான் ஒரு கோட்டுக்கு வேலை போறது

நாங்கள் என்ன செய்வோம் வந்தா அப்படின்றத பேசி வாக்கு கேட்க முடியலையே எல்லாத்தையும் கொண்டு போய் கொண்டு போய் அடைச்சு வச்சுக்கே கேட்டா ஈரோடு மாடல் இருக்கே உங்க மாடல் தான் இங்க நல்ல வெட்ட வெளிச்சமா ஆகி இன்னும் என்ன மாடல் வேண்டி கிடக்கு கடைசி வரைக்கும் இந்த ஆட்சி அதிகாரமும் மாடல் தான் யதார்த்தமோ உண்மையோ நிதர்சனமோ இல்லை அங்க போகும்போதே அந்த பெண்கள்ட்ட நம்ம கேட்டோம்னா தலையை தொங்க போட்டுக்கிறாங்க அப்ப தவறு என்று தெரிகிறது உழைக்காமல் வருகின்ற பணத்தின் மீது மக்களுக்கு இவ்வளவு பெரிய மோகம் எங்கிருந்து வந்தது

போராடி போராடி வாழ்க்கை தான் வேணுமா உங்களுக்கு ஒரே ஒரு பெண் பிள்ளை இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள் ஒரே ஒரு பெண் வேட்பாளர் யாருமே கொடுக்காத வாய்ப்பை எங்கள் அண்ணன் சீமான் பெண்ணுக்கு தான் இந்த வாய்ப்பு என்று நிற்க வச்சிருக்கிறார் ஒட்டுமொத்த பெண்கள் மக்கள் நிற்க வேண்டாமா ஒரு சாதாரண குடும்பத்து பிள்ளையும் சட்டமன்றத்துக்கு போக முடியும் என்பதை காண்பிப்பதற்கு அவள் கூட ஆதரவு தெரிவிக்க வேண்டாமா என் வீட்டு பிள்ளை பாவன் என் வீட்டு பிள்ளை மாதிரியா இருக்க என் வீட்டு பிள்ளை என் பிரச்சனை தெரிஞ்சவன் எனக்காக போராடுவான்ற நம்பிக்கை அவன் முகத்தை பார்த்து உங்களுக்கு வரலையா எங்க அண்ணன் அண்ணி சிவா முகத்தை பார்த்தா தான் வருதா உங்களுக்கு இந்த ஊர்ல எத்தனை இடத்துல தெருவிளக்கு ஏரியாம இருக்குன்னு தெரியுமா எத்தனை இடத்துல குழிநீர் குழாய் தண்ணி வராம இருக்கு தெரியுமா இவங்க வந்தோன்னே அப்படியே புரண்டுருமா விக்கிரமாண்டி தலைகே மாறிடுமா வராத பைப்ல எல்லாம் தண்ணி வந்துருமா சரியா சாலை போட்டு கொடுத்துருவாங்களா என்ன மாறிடும் ரெண்டு டாஸ்மாக இருக்கிறதுக்கு வந்தாருன்னா மூணாகும் வேற என்ன மாறும்

பேர் ஜனநாயகம் வேற இதுக்கு தேர்தல் வேற இல்ல நடந்து போகும்போது வார்த்தைகள் அப்படி பேசுறாங்க திமுக அணிவகுத்து அணிவகுத்து போறாங்க கூட்டிட்டு இல்ல கூட போற நமக்கு ஒரு மனசாட்சி வேண்டாம் என்ன போய் சொல்லுவீங்க ஐயா ஸ்டாலின் என்ன செஞ்சாரு பேருந்தில் பெண்களுக்கு இலவசம் அப்படின்னு நம்மளால நினைச்சுக்கிட்டோம் ஆனா அவங்க சொல்லிட்டாங்க ஓசி பஸ் போறவங்க சொல்லிட்டாரு இன்னொரு பக்கம் மாசம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் இதை மொத்தமா முடிச்சு விட்டாங்க மாதம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் காசு எங்கிருந்து அதுல இருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் இந்த சாராயத்தை தான் நீங்கள் வாங்க நினைக்கிறீர்களா ஒரே ஒரு முறை ஒரு ஆட்சி மாற்றத்தை பாருங்க நாங்கள் பதினான்கு ஆண்டு காலம் பேசுறோம்ல என்ன பேசுறாங்க இந்த பிள்ளைங்க வந்தா என்ன செய்வாங்கன்னு பாப்போமா இந்த ரெண்டு ஆண்டை கொடுத்து பாருங்க இந்த ரெண்டு ஆண்டுல எத்தனை எத்தனை விடயங்களை செய்து முடிக்க முடியும்னு எங்க வேட்பாளர் காமிப்பாங்க பாருங்க மாற்றம் தான் மானுட குலத்தினுடைய மிகப்பெரிய ஒரு தத்துவம் சொல்றாங்க அப்ப அந்த மாற்றத்திற்கான பெரும் விதையாக விக்கிரவாண்டி மண்ணில் நேர்மையும் உண்மையும் வென்றது என்றது போல வருகின்ற தேர்தலில் வாக்குப்பெட்டியில் பெட்டியில வரிசை ரெண்டுல இருக்கக்கூடிய மைக்கு சின்னத்தை ஒரே ஒரு முறை தொட்டு விட்டுவாங்க இந்த நிலத்தை வளத்தை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டிய ஒரு ஆக முக்கியத்துவம் வாய்ந்த கொள்கைகளை ஏற்று நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி மட்டுமல்ல தமிழர் நாட்டில் தமிழருடைய ஆட்சி மலர்வதற்கான தமிழ் தேசியத்தினுடைய வெற்றியாக விக்கிரவாண்டி மண்ணினுடைய வெற்றி அமையட்டும் அப்படி இல்ல அப்படின்னா அவங்க ஏன விடுற மாதிரி விக்கிரவாண்டி ஒன்னு விக்கிரவாண்டி ரெண்டு விக்கிரவாண்டி மூணுன்னு இவங்க ஐநூறு ரூபாயா ஆயிரம் ரூபாய் பேரத்துல விக்கிரவாண்டி விற்பனைக்காக போகிறதா அல்லது விக்கிரவாண்டி பலத்தோடும் நலத்துடன் செம்மாந்த தன்மானத்தோடு வாழ்ந்த வாழ்க்கை வாழ போகிறதா என்பதை உங்கள் தேர்தல் முடிவு முடிவு செய்யட்டும் நாம் தமிழர் கட்சியினுடைய மரியாதைக்குரிய வேட்பாளர் மருத்துவர் அபிநயா பொன்னிவளவன் மைக்கு சின்னத்திலே போட்டியிடுகிறார் வாக்கு பெட்டியிலே ரெண்டாவது இடம் ஒரு முறை அந்த பொத்தான் அழுத்திப்பாரு நாங்க என்ன சொல்றோம் அப்படின்றத கேட்டுட்டு ஒரு பக்கம் அழுத்துங்க இன்னொன்னு இந்த பொத்தான் வேலை செய்யுதுனா ஒரு பக்கம் டச் பண்ணிட்டு பாத்துட்டு வாங்க உங்களுக்கு பெருத்த ஒரு என்ன மாதிரியான ஒரு சூழல் அமையும் அப்படிங்கிறது உங்களுக்கே புரிய வரும் அடுத்த தேர்தலாம் நாங்க இந்த மாதிரி வண்டியெல்லாம் எடுத்துட்டு வந்து ஓட்டு கேட்கணும் அவசியமே இல்லைங்க ரெண்டே ஆண்டு ரெண்டு ஆண்டு நீங்க அடுத்தது எங்களை மட்டும்தான் தேடுவீங்க எங்களை தேடுவீங்க நன்றி வணக்கம் நான் பண்ண அடுத்ததாக அம்மா உமா